மனசுக்கு பிடிச்ச ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சில பேர் வருவாங்க. எதுக்காக இந்த வேலையை செய்கிற, இதனால் யாருக்கு லாபம், உனக்கு தான் என்ன லாபம், இது ஒரு வெட்டி வேலை, இதனால் நீ தோற்று தான் போக போகிற, அவமானப்பட போகிற, அழ போகிற அப்படின்னு பல ஸ்டேட்மெண்ட்டை உங்கள் முன்னாடி வைப்பாங்க. அந்த வார்த்தைகள்லாம் உங்கள் விருப்பமான செயலை, நீங்கள் மனசுக்கு பிடிச்ச செஞ்ச வேலை மேலே உங்களுக்கு சந்தேகத்தை உருவாக்கும். இந்த வேலை உண்மையிலேயே நமக்கு பலன் தராதோ, இந்த வேலையை நம்ம வெட்டியாக செய்கிறோமோ அப்படிங்கிற பல சந்தேகங்களை உங்கள் மனசுக்குள்ளே தோற்றுவிச்சு கடைசியாக உங்கள் மனசுக்கு பிடிச்ச வேலையே உங்களை பண்ண விடாமல் பண்ணும். அதனால் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, யாருக்காகவும் எதுக்காகவும் உங்கள் மனசுக்கு பிடிச்சி நீங்கள் செய்கிற வேலையை மாற்றிக்கணும்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு நாள் பலன் கிடைக்கும். கிடைக்காட்டி தான் இப்போ என்ன, ஆனால் உங்கள் மனசு சந்தோஷமாக இருக்குல்ல, அந்த மனசு சந்தோஷத்துக்காக தான் அந்த வேலையை செய்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு செஞ்சீங்கன்னா யாரோட வார்த்தையும் எதுக்காகவும் நீங்கள் எதையும் மாற்றிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம்.